ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு அட்டகாசமான Channa masala தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to Keeshu samayal. இப்போ குக்கரில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 10 சின்ன வெங்காய பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 3 தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்க கொண்டக்கடலை இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் அவிச்சிட்டு கூட இதோட சேர்த்துக்கலாம். நான் குக்கரில் அப்படியே வேக விட போகிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். சன்னா மசாலாவும் ரெடி ஆகிடும். கடைசியாக உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க, திக்காக ஆகிற வரைக்கும். எனக்கு இது போதுன்றதுனால அப்படியே விட்டுறேன். கடைசியாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதை நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அதை தூவி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து பட்டர் போட்டு சப்பாத்தி சுட்டு நைட்டு டின்னரை முடிச்சாச்சு. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.